Rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் மூன்றாம் பிரகாரம் அமைந்துள்ள பகுதியில் பொலிவிழந்து காணப்பட்ட தூண்கள் 67 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பிரசித்தி பெற்ற Rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் கடந்த 1740ஆம் ஆண்டு தொடங்கி 1770 ஆண்டு வரை சுமார் 30 ஆண்டுகள் கட்டப்பட்டது. இதற்காக கருங்கல், கடுக்காய், கரப்பட்டி ஆகிய மூலப்பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு 1212 தூண்கள் கட்டப்பட்டன. இவற்றில் மூன்றாம் பிரகாரத்தின் தெற்கு பகுதியில் உள்ள தூண்கள் சிதிலமடைந்த நிலையில் அதனை புதுப்பிப்பதற்காக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 67 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்போது பழமை மாறாமல் சுண்ணாம்பு, கடுக்காய், கருப்பட்டி ஆகிய மூலப்பொருட்கள் மூலம் சிதிலமடைந்த தூண்களை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தூண்கள் புதுப்பிக்கப்பட்டு வருவதால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்திருக்கிறார்கள். Rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் மூன்றாம் பிரகாரம் அமைந்துள்ள பகுதியில் பொலிவிழந்து காணப்பட்ட தூண்கள் 67 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பிரசித்தி பெற்ற Rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் கடந்த 1740ஆம் ஆண்டு தொடங்கி 1770 ஆண்டு வரை சுமார் 30 ஆண்டுகள் கட்டப்பட்டது. இதற்காக கருங்கல், கடுக்காய், கரப்பட்டி ஆகிய மூலப்பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு 1212 தூண்கள் கட்டப்பட்டன. இவற்றில் மூன்றாம் பிரகாரத்தின் தெற்கு பகுதியில் உள்ள தூண்கள் சிதிலமடைந்த நிலையில் அதனை புதுப்பிப்பதற்காக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 67 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்போது பழமை மாறாமல் சுண்ணாம்பு, கடுக்காய், கருப்பட்டி ஆகிய மூலப்பொருட்கள் மூலம் சிதிலமடைந்த தூண்களை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தூண்கள் புதுப்பிக்கப்பட்டு வருவதால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்திருக்கிறார்கள்.